இலங்கையின் தென்பகுதியிலுள்ள கதிர்காம முருகன் ஆலயத்தில் தற்போது தமிழர்களின் பாரம்பரிய உரித்துக்களை அருகச் செய்யும் வகையில் தெற்கின் எசல பெரகராச் சூழல் வீரியம் அசாதாரணமாக வெளிப்பட்டு வருகிறது. கதிர்காம ஆலயத்தின் திருவிழா தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த நகர்வுகள் வீரியப்படுகின்றன. இப்போதைய சூழலை நோக்கும்போது அருணகிரிநாதர் வழங்கிய திருப்புகழில் கதிர்காமத்தின் பெருமையெல்லாம் இருப்பதை சமகால எசல பெரகராக்காரர்கள் நிச்சயமாக நம்பிக்கொள்ளப் போவதில்லை என்பதற்குரிய ஆதாரங்கள் வெளிப்படுகின்றன. இதற்கு மாறாக கதிர்காமம் தமது மன்னர் துட்டகிமுனுவால் கட்டப்பட்ட ருகுணு மகா தேவாலய அன்றி அதில் தமிழர்களுக்கு யாதொரு பங்கும் இல்லை என்ற விடயத்தையே எசல பெரகரா கருத்தியல் கூறத்தலைப்படுகிறது. இந்த வருடமும் வடக்கின் செல்லச்சன்னதி ஆலயம் முதல் கிழக்கின் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் இருந்து திரண்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் பக்தர்கள் பல நாட்களாக கால்நடையாக நடந்து கதிர்காமத்தை சென்றடைந்த நிலையில் கதிர்காமத்தின் சூழல் தற்போது எசல பெரகராமயப்படுகிறது. நடைப்பயணத்தில் தமிழ் பக்தர்கள் செல்லும் கிழக்கு கரையோர காட்டுப்பாதை பெரும் காடுகளையும் சிறு கிராமங்களையும் ஊடறுத்து கதிர்காமம் வரை செல்லும் போதிலும் இந்த இடங்கள் தற்போது ஸ்ரீலங்காவின் வன விலங்குகள் சரணாலயமாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் இந்த நடைப்பயணம் இந்த முறையில் நடைபெற்றது. இவ்வாறாக நடைப்பயணமாகவும் திருவிழாவுக்கு ஒன்று கூடும் பக்தர்களுமாக பல ஆயிரம் தமிழர்கள் அதிகமாக கதிர்காம திருவிழாவுக்கு ஒன்று கூடியிருந்தாலும் எதிர்வரும் பதினோராம் தேதி தீர்த்த திருவிழாவுடன் முடிவடைய உள்ள கதிர்காம திருவிழா இப்போது முழுமையாக எசல பிரகரா மயமாக்கப்பட்டு தமிழர்கள் சார்ந்த பாரம்பரிய நகர்வுகள் கிரகணப்படுத்தப்பட்டுள்ளன. கதிர்காமத்தை பல மதங்களின் நல்லிணக்க இடமாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் கதிர்காமம் முழுக்க முழுக்க சிங்கள கலாச்சார மயப்படுவது தமிழ் பக்தர்களுக்கு அதிர்ச்சியை வழங்கியுள்ளது. இலங்கையில் வாழும் சிங்கள மக்கள் குறித்த புதிய மரபணு ஆய்வுகளில் அவர்களும் தென்னிந்தியாவிலிருந்து இடம்பெயர்ந்து இலங்கையில் ஆதிவாசிகளுடன் கலந்து உருவான இனம் என்ற புதிய ஆய்வுச் செய்திகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இலங்கையில் வாழும் சிங்களவர்கள் மற்றும் அங்கு வாழும் ஆதிவாசிகளின் முழுமையான மரபணு வரிசை தரவுகளை, அதாவது ஹோல் ஜெனோம் சீக்வென்ஸ் டேட்டா எனப்படும் இந்த தரவுகளை பகுப்பாய்வு செய்தபோது இந்த ஆய்வு முடிவுகள் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த புதிய ஆய்வு முடிவுகள் சிங்களவர்களின் தோற்றம் அவர்கள் வட இந்தியாவிலிருந்து இடம்பெயர்ந்து சென்றதான கதைகளை உரசுவதாக குறிப்பிடும் ஆய்வுச் செய்திகள் சிங்களவர்களின் மரபணு வட இந்திய குழுக்களை விட தென்னிந்திய மக்களுடன் நெருங்கிய ஒற்றுமையை கொண்டிருப்பதாகவும், ஆனால் இந்த மரபணு முடிவுடன் சிங்களவர்களின் மொழியியலில் முரண்பாடு இருப்பதாகவும், சிங்கள மக்கள் இந்தோ ஐரோப்பிய மொழியை பேசுவதாகவும் புதிய ஆய்வு குறித்த செய்திகளில் குறிப்பிடப்படுகிறது.
அதாவது சிங்களவர்கள் வட இந்திய மொழியியலை கொண்டிருந்தாலும் மரபணு ரீதியாக அவர்கள் தென்னிந்தியர்களை ஒத்திருப்பதாக இந்த ஆய்வுகளில் குறிப்பிடப்படுகிறது. தெற்காசியாவில் உயிரியல் மற்றும் கலாச்சார கூறுகளின் மாறுபட்ட பரிணாம பாதைகளை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த ஆய்வுகள் வெளிப்பட்டதாகவும் முடிவுகள் கூறுகின்றன. இந்த ஆய்வுகளின் ஊடாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சிக்கலான இடம்பெயர்வுகள் மற்றும் மரபணு தொடர்புகளை நோக்கிக் கொள்ள முடிவதாகவும் கூறப்படுகிறது. சமகால இலங்கை தீவின் வடபுலத்தில் செம்மணி என்ற இடத்திலுள்ள மனித புதைகுழியில் இன்றும் அகழ்வுகள் இடம்பெற்று அந்த இடத்தில் இதுவரை மொத்தமாக சிறார்கள் உட்பட நாற்பதுக்கு மேற்பட்ட மாந்தர்களின் எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ள பின்னணியில்தான் இலங்கையில் வாழும் இனங்களின் மரபணு குறித்த ஆய்வு அகழ்வுகளும் வரத்தலைப்படுகின்றன. செம்மணி விடயம் தற்போது இலங்கை தீவின் இறுதி குடியேற்ற எஜமானரான பிரித்தானியாவிலும் எதிரொலிக்க தலைப்படுகிறது. அந்த வகையில் செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பாக பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் பொதுநலவாய அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் ஸ்ரீலங்காவுடன் பேசிய விவரங்கள் என்ன என நேற்று வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்றத்தில் வினா எழுப்பப்பட்டது. வட அயர்லாந்தின் ஜனநாயக ஒன்றிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சம்மி வில்சன் அமைச்சர் கேத்தரின் வெஸ்டிடம் இந்த வினாவை எழுப்ப அந்த வினாவுக்கு பதிலளித்த அமைச்சர் செம்மணி புதைகுழி குறித்து பிரித்தானியா ஆழ்ந்த கவலையுடன் அவதானத்தை செலுத்தி வருவதாகவும் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறல் கோரப்படும் விடயத்தில் பிரித்தானியா தொடர்ந்தும் உறுதியாக இருப்பதாகவும் பதிலளிக்கப்பட்டது. கடந்த ஜனவரியில் தான் இலங்கைக்கு பயணித்த போது அங்கு வைத்து மனித உரிமைகள் குறித்து விவாதங்களை நடத்தியதாகவும் கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகராலயம் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வருவதாகவும் குறிப்பிட்ட அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் செம்மணி புதைகுழிகளுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைப்பதற்காக ஐநா மனித உரிமை பேரவையில் எதிர்வரும் செப்டம்பரில் வரக்கூடிய இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் சில விடயங்கள் இருக்கும் என்ற சூசகங்களையும் வெளிப்படுத்த தவறவில்லை. இவ்வாறாக யதார்த்தமாக செம்மணி போன்ற இடங்களில் இடம்பெறும் துன்பியல் அகழ்வுகள் சில அதிர்வுகளை வெளிப்படுத்தி வரும் பின்னணியில்தான் கதிர்காமம் போன்ற இடங்களில் இன்னமும் தெற்கு தனது மகாவம்ச புனைவுகளுடன் புதிய கருத்தியல் புனைவுகளை முன்னெடுக்க தீவிரப்படுகிறது. அந்த வகையில் எல்லாளனை தோற்கடிக்க இலங்கையில் வாழும் இனங்களின் மரபணு குறித்த ஆய்வு அகழ்வுகளும் ஏதோ ஒரு வகையில் வரத்தலைப்படுகின்றன. ஆனால் கதிர்காமம் போன்ற இடங்களில் இன்னமும் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தின் அனுசரணையுடன் கதிர்காம ஆலயத்தை நிர்வாகிக்கும் சிங்கள தரப்பு தமது மகாவம்ச புனைவுகளை தீவிரமாக முன்னெடுக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் எல்லாளனை தோற்கடிக்க துட்ட கைமுனு மன்னனுக்கு உதவிய கடோல் யானையின் தந்தங்கள் என இரண்டு யானை தந்தங்கள் கதிர்காமத்தில் காட்சிப்படுத்தப்பட்டு அதற்கென ஒரு கதையும் கூறப்படுகிறது. இமயமலையில் உள்ள சதாந்த ஏரியின் அருகே வாழ்ந்த ஒரு யானை ஒரு குட்டியை ஈன்றதாகவும் அந்த குட்டியை இலங்கைக்கு அந்த யானை கடலை கடந்து கொண்டு சென்று விட்டதாகவும் அந்த யானைதான் எல்லாளனுடைய கோட்டையை உடைக்க துட்ட கைமுனுக்கு உதவியதாகவும், அந்த யானை மரணித்த பின்னர் அதன் தந்தங்கள் இரண்டும் கதிர்காம ஆலயத்துக்கு காணிக்கையாக வழங்கப்பட்டதாகவும் கதைகள் கூறப்பட்டு தற்போது அந்த தந்தங்கள் இரண்டும் கதிர்காம திருவிழாவுடன் காட்சிப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறான மகாவம்ச புனைவு கதைகள் ஊடாக கதிர்காமம் ஆலயத்தில் தமிழ் மக்களுக்கு உள்ள உரித்துக்கள் தெற்கிலிருந்து சொல்லப்படும் புனைவு செய்திகளால் பின்னுக்கு தள்ளப்படுவது தற்போது கதிர்காமத்தில் திரண்டுள்ள தமிழர்களுக்கும் மறைமுகமான ஒரு செய்தியை தெற்கு சொல்ல முனைவதை பகிரங்கப்படுத்தியுள்ளது.